அன்பார்ந்த ஜனதர்மை யூடியூப் நேயர்களுக்கு, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சுவாதி நட்சத்திரத்தின் தெரிந்தும் தெரியாத ரகசியம். சுவாதி நட்சத்திரம் நல்ல நட்சத்திரமா? சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கலாமா அப்படின்னா, சுவாதி நட்சத்திரத்தில் அழகாக பிறக்கலாம். பிறக்கிறவங்கள் யோகசாலி தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் பிறந்த வீட்டில் வந்து வளர்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கஷ்டப்படும். ஏன்னா ராகுவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் விட்ட குறையை தொட்ட குறையை அந்த வீட்டில் வந்து அனுபவிக்க வந்தவங்க. அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க தான் ராகுவுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்துட்டாலும் சரி தான் அங்கே வந்து அவங்க தான் கிங்காக இருக்கணும் அப்படிங்கிற அந்த பாம்போடைய அமைப்பு, பாம்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துருச்சு. அந்த அமைப்பு வந்ததுனால என்ன சொன்னான்னா, அவர்கள் தான் கடைசியில் வந்து ஜெயித்து இருப்பார்கள். அவர்களுக்கு நீங்க விட்டு கொடுத்தா போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்துடும். அப்ப விட்டு கொடுக்கலைன்னா உங்களுக்கு வந்து கஷ்டம் இருக்கு, கஷ்டம் இருக்கு. அங்கே அந்த ராகுடைய நட்சத்திரம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, காமத்திரிகோணம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், மிதுனம் துலாம் கும்பத்துல தான் இந்த ராகுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. அப்ப உங்க வீட்டுல வந்து என்ன சொன்னா, காமத்திரிகோணம் என்று சொல்லக்கூடிய சந்தோஷம் கெட்டு போயிடும். அவங்களுக்கு விட்டு கொடுக்கலைன்னா உங்களுக்கு சந்தோஷம் கெட்டு போயிடும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அந்த பிறந்த நபருக்கு வந்து அந்த வீட்டில் இருக்கின்றவர்கள் கல்யாணம் முடிச்சு போன கணவர் முதல் கொண்டு வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக கட்டுப்பட்டு போகணும் அப்படிங்கிறது சட்ட விதி. அதுக்கு மீறி நீங்க போனீங்கன்னா அவர்களுடைய மன வருத்தம் உங்களை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து என்ன ஆதிபத்தியம் உடையதுன்னா சனி தோஷம், சனி தோஷம் உடையது. அப்ப சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வீட்டில் வந்து இளம் வயது மரணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இளம் வயது மரணங்கள் கண்டிப்பா இருக்கும். அந்த ஊனம், அதாவது மூணு விஷயத்துல வந்து அந்த சுவாதி நட்சத்திரத்துல வந்து குழந்தைகள் பிறந்து விட்டதுன்னு சொன்னா அந்த கர்மா என்பது இளம் வயது மரணங்களை வந்து சந்திக்க வேண்டும். ஒன்று அப்பா போயிட்டாரா அம்மா போயிட்டாராங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். அல்லது அப்பாவுடைய அப்பா வந்து அப்பாவுடைய கல்யாணத்தை பார்த்துருக்க மாட்டாரு, அம்மாவுடைய அம்மாவோ அப்பாவோ வந்து அவங்களுடைய கல்யாணத்தை பார்க்க பார்க்காமல் அந்த தோஷம் இருக்கும். அப்ப இவர்கள் பிறந்த பிறகு அந்த மரணங்கள் வராது. ஒரு தலைமுறையை விட்டுரும். ஒரு தலைமுறையில் ஒரு இட இறப்பு நடந்து விட்டது என்று சொன்னால் அந்த மறு தலைமுறையில் வந்து அந்த பாதிப்புகளை சரி பண்ணக்கூடிய மனோநிலை நமக்கு வந்துடணும். இல்லைன்னா அடுத்த தலைமுறை கரெக்டா வந்து என்ன சொல்லலாம்னா அந்த மைனஸ் வந்துடும். அப்ப ஒரு தலைமுறை என்பது முப்பத்தி மூணு வருஷம்தான். இதை யாரும் நீங்க மறந்துடாதீங்க. முப்பத்தி மூணு வருஷம் வந்து ஒரு மனிதனுக்கு முடிந்து முடிந்து விட்டது, அவனுக்கு ஒரு தலைமுறை முடிஞ்சு போச்சு. அப்ப அறுபத்தாறு வயதுக்கு மேல போனாச்சுனாலே மூணாவது தலைமுறை அவர் பார்த்துருவார். மூணாவது தலைமுறையை பார்த்துருவார். முப்பத்தி மூணு வயசுல வந்து இவர் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வந்து ஒரு குழந்தைய பார்த்துருவார், ரெண்டாவது தலைமுறை. அறுபத்தாறு வயசு ஆகும்போது இவருடைய மகனுக்கு கல்யாணம் முடிச்சிருவார். வந்து இவர் என்ன சொன்னாங்கன்னா மூணாவது தலைமுறையை பார்த்துருவார். அந்த மாதிரி நீங்க கணக்கெடுக்கணும். அப்ப இந்த சுவாதி நட்சத்திரத்தில் வந்து இறப்பு தோஷமுடைய நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால இவர்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், அந்த குழந்தை பிறந்த உடனே வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த ஆயில் சார்ந்த விஷயத்தில் வந்து யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது என்று சொல்லி வருடா வருடம் வந்து என்ன சொன்னாங்கன்னா திருக்கடையூர் சென்று ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கணும். ஒட்டுமொத்தமாக குடும்பத்திற்கு வந்து என்ன ஒன்று இந்த குழந்தையுடைய சுவாதி நட்சத்திரம் வருகின்ற என்று திருக்கடையூர் போய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பதினையாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அங்கே அந்த யாகம் பண்ணுவதற்கு கேட்பாங்க திருக்கடையூர்ல. அங்கே போய் வந்து நீங்கள் ஆயுஷ் ஹோமம் பண்ணிடணும். பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் என்ன பாதிக்காது? அங்க பாதிக்காது. ஏன்னா ஆயில் தோஷம் பாதிக்காது. ரெண்டாவது, திருக்கடையூர் என்பது என்ன சொன்னான்னா வந்து விதியை திதியால் மாற்றிய ஒரு ஸ்தலம். விதியை திதியால் மாற்றியது. அப்ப என்ன விதியை திதியால் மாற்றியது? அமாவாசை என்று அன்றைய நாளில் அபிராமி பட்டர் வந்து என்ன சொன்னார், பௌர்ணமின்னு சொன்னதுனால அந்த அபிராமி தாயார் வந்து தன் தன் தன்னுடைய பக்தனுக்கு வந்த இக்கட்டை காப்பதற்கு காப்பாற்றுவதற்காக தன்னுடைய காதில் கிடந்த குண்டலத்தை கழட்டி எரிஞ்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து வானத்தில் எரிய அங்கே ஜொலிக்கும் போது என்ன சொன்னான்னா பௌர்ணமி நிலவி தெரிகிறது பார்த்தீர்களா என்று சொல்லி தப்பிச்சார். அப்ப எந்த ஒரு மனிதன் வந்து இறப்பு தோஷத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் அங்க திருக்கடையூரில் இருக்கிற அந்த அபிராமி தாயாருடைய சன்னதிக்கு நீங்கள் வந்து விதியையும் மாற்றலாம். போனீங்கன்னா விதியை மாற்றலாம். ஏன்னா டிஸ்டன்ஸ் ஆஃப் வியூகத்தில் இருக்குது, யாரும் வந்து போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. கேட்கறதுக்கு ஈஸியா இருக்குது, ஆனால் செயல்பாட்டுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால திருக்கடையூர் விதியை திதியால் மாற்றக்கூடிய ஸ்தலம். அப்ப யார் வந்து ஒரு மனிதன் இறப்பு தோஷமுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம் அவிட்டம் சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் திருக்கடையூர் சென்று வந்து வழிபாடு பண்ணுவது, அமாவாசை என்று போவது உங்களுடைய விதியை திதி மாற்றிவிடும். போகணும். அதற்கடுத்து ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற அன்று, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் கண்டிப்பாக போய் வந்து அங்கே போய் வந்து என்ன சொன்னான்னா ஆயுஷ் ஹோமம் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு பெருமை உண்டு. எந்த நாளோடு கூடினாலும் மரண யோகம் வராது.
எந்த நாள் வாரத்தில் இருக்கின்ற ஏழு நாட்களில் வந்து எந்த நாளோடு சுவாதி நட்சத்திரம் சேர்ந்தாலும் சித்த யோகம் வரும், அமிர்த யோகம் வரும், மரண யோகம் வராது. அவ்வளவு அற்புதமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதை வந்து நரசிம்ம மூர்த்தி. அந்த நரசிம்மமூர்த்தி சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேலாக ஆறு நாற்பதற்குள் ஆறு நாற்பதற்குள் வந்து நீங்கள் நரசிம்மமூர்த்தியை வந்து செவர்லி மாலை போட்டு தரிசனம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் நீங்கும். ஏன் அப்படின்னா அந்த இரணிய வதத்தில் வந்து இரணியன் வந்து வரம் வாங்கிட்டான். பகலிலும் சாகக்கூடாது, இரவிலும் சாகக்கூடாது, அப்படி ஒரு வரம் வாங்கிட்டான். அதனாலதான் அவர் என்ன செஞ்சாருன்னா, பகல் அல்லாத இரவு வராத சந்தி, பகல்ல பகல் முடிய போகுது, இரவு வந்து தொடங்க போகிற அந்த சந்தியில வந்து என்ன சொன்னான்னா, அவனை தூண்ல இருந்து தூணுக்குள்ள இருந்து வந்து குடலை உருவி மாலை போட்டார்கள். மாலை அந்த சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குடல் கறி சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக குடல் கறி சாப்பிடக்கூடாது. சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா தொழில்தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக வரும். அதே சமயத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனோநிலை பாதிப்பு உடையவர்கள். சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனோநிலை பாதிப்பு உடையவர்கள். இந்த மனோநிலை பாதிப்பு ஏன் வருகிறது அப்படின்னா, எப்ப ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுடைய நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக வருகிறதோ அது அந்த தோஷத்தை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன்னா அது எட்டா சந்த சந்த உங்களுடைய சுவா நட்சத்திரத்துக்கு நாலாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் தொடர்பு கொள்கிறதுனால இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. அவ பிரச்சனையை கொடுக்க நாலாம் இடம் வந்து எட்டாம் இடத்தோடு தொடர்பு வந்து எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தோடு எட்டாம் நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு வருகிறது. அவ தொடர்பு அந்த அது சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து சந்திரன் சார்ந்த ஒரு விஷயத்தில், ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் வந்து திருவோணம். சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். திருவோணம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது சந்திரனுடைய நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள் பூரா எப்பயுமே காலபுருஷனுடைய ரெண்டு, அதற்கடுத்து ஆறு, பத்தாம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கும். அப்ப அந்த ரெண்டு ஆறு பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால இவர்களுக்கு இந்த தோஷமானது என்ன சொன்னா வாயில் பேசும் போதும் பேசும்போது ஜர்க்காயிருவாங்க, என்ன பேசுறோம்னு தெரியாது. ஆறாம் இடம் திடீர்னு என்ன சொன்னான்னா வந்து அடுத்த விட பக்கத்து வீட்லயே வந்து என்ன சொன்னான்னா எங்கனே படக்குன்னு கோவம் வந்து சண்டை இழுத்துருவாங்க. கண்டிப்பா சண்டை இழுத்துருவாங்க. எந்த சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்கள் கல்யாண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை உண்டு.
உறுதியா உண்டு. ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் அத்தனை பேருக்குமே கல்யாணத்துல ஒரு பிரச்சனை உண்டு. அதை கடந்துதான் இவங்க பெரிய வெற்றியெல்லாம் பெற முடியும். அப்ப இவர்கள் எல்லாமே நல்ல நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரம். சனியாலும் சந்திரனாலும் பாதிக்கப்படுவார்கள். சனி எந்த ரூபத்தில்னாலும் வந்து உங்க இதோடைய ஒரு நிலைக்குள்ள வந்து உங்களை மாட்டி விட்டு கஷ்டத்தை கொடுத்து பிரச்சனையை கொடுத்து ஒரு விதத்தில் அவர் வந்து குளிர்காய நினைப்பார். அது உள்ள மாற்றம் கிடையாது. இத்தனைக்கு என்ன சொன்ன, சுவாதி நட்சத்திரத்தில் போய் சனி உச்சமாகிறவர். அப்ப அப்படி உச்சமாகிற நபரே வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு தோஷமாகி விடுகிறார். அப்ப தோஷமாகி என்ன சொன்னான்னா, அந்த தோஷமான நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் வந்து என்ன சொன்னான்னா ராசிக்கு நாலாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் பாதிக்கும். அப்ப ராசிக்கு நாலாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் பாதிக்கும் போது என்ன செய்யும்னா, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளோ, கணவன் மனைவிக்குள் நாலாம் இடம் என்பது குடும்பம். அதுல முக்கிய காரியகர்த்தா யாரு? இளம் வயதில் தாய். அடுத்த கா அடுத்த காலகட்டத்தில் யாருன்னா வந்து அந்த நாலாம் இடத்தை வந்து ஆளுமை பண்ணக்கூடிய மனைவிக்கும் நமக்கும் பிரச்சனை, ஏதாவது ஒரு விதத்தில் கசகசப்பு இருக்கும். அதற்கு அடுத்து அதுல தப்பிச்சிட்டோம் அப்படின்னா பெற்ற குழந்தையால், பெற்ற குழந்தைகளால், இப்படி மொத்தமா எடுத்துக்கணுங்க. அஞ்சாம் இடம் என்பது மொத்த குழந்தையும் தான். அந்த குழந்தைகளால் ஏதாவது ஒரு சச்சரவுகள், மனச்சங்கடங்கள், பிரச்சனைகள் சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சனி வந்து இவர்களுக்கு நாலு அஞ்சு குடையவராக வந்து விடுகிறார். நாலு அஞ்சு குடையவராக வந்துடுறார். ராசிக்கு நாலு அஞ்சு குடையவர். அப்ப குடும்பத்தால் ஒரு மனச்சங்கடம், குழந்தைகளால் ஒரு மனச்சங்கடத்தை வாழ்க்கை ஃபுல்லா இவர்கள் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பது சட்ட விதி. இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லணும்னா, அப்ப குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் குழந்தைகளை நாம் வந்து கேர் சிட்டியோட அவங்க என்ன நடவடிக்கைகள், எங்க பிரச்சனை வரும், படிப்புல பிரச்சனை வந்தா சரி பண்ணிக்கலாம், கல்யாணத்துலதான் பிரச்சனை வரும். அந்த கல்யாணத்துல பிரச்சனை வரும் அப்படிங்கும்போது, லவ் மேரேஜ் வரும்போது இந்த சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். குழந்தைகள் அதை பண்ண நினைக்கும், இதுக்குள்ள டேரிங்னஸ் ஆகும். ஆனா பண்ணுனா அந்த குழந்தைகள் வந்து நாசமாகும் என்பது சாஸ்திர விதி. எனக்கு ராகுவுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு ஒரு வீட்டில் ராகுவுடைய நட்சத்திரம் ஒரு வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால், எங்க வேணாலும் எடுத்துக்கிடுங்க, அந்த வீட்டுல வந்து யார் லவ் மேரேஜ் பண்ணிட்டு போனாலும் அந்த குழந்தைகள் நன்றாக இருக்காது. இந்த விதி சத்தியமான உண்மை. ராகுவுடைய நட்சத்திரத்தில் திருவாதிரையிலேயோ சுவாதியிலேயோ சதய நட்சத்திரத்திலேயோ ஒரு குடும்பத்தில் அப்பாவோ அம்மாவோ இருந்து அந்த வீட்டில் வந்து பிளட் ரிலேஷன் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள், கூட பிறந்த தம்பி, கூட பிறந்த அக்கா, இவர்கள் லவ் மேரேஜ் பண்ணால் அந்த கல்யாணம் சிறப்பாக இருக்காது.
ஏன்னா ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய காதல் மனத்தை பிடிக்காது, பிடிக்க வைக்கும். ஆனால் பிடிக்க வச்சு உள்ள தள்ளி விட்டு என்ன சொன்னா குழப்பம், கும்மாளம், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு டைவர்ஸ் வரைக்கும் போய் கொண்டு போய் விட்டுரும். அதனால இதை பரிச்சித்து பாருங்க. நான் சொல்றதை வந்து நீங்க ரொம்ப வந்து பரிச்சித்து பார்க்கணும். ராகுவுடைய நட்சத்திரத்தில் யாரும் ஒரு வீட்டில் பிறந்திருந்து அவர்கள் வீட்டில் லவ் மேரேஜ் நடந்திருந்தால், இன்டர் கேஸ்ட் மேரேஜ் தான் லவ் மேரேஜ். அதற்கடுத்து என்ன சொன்னா, இல்ல குடும்பத்திற்கு பிடிக்காமல் இவர்கள் ஒரே ஜாதியில் மனம் பண்ணி இருந்தாலும், குடும்பத்தில் குடும்பத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பிடிக்காமல் ஒரே ஜாதியில் மனம் பண்ணி இருந்தாலும் அங்கே என்ன நடக்கும்? பிரச்சனை வந்துடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா திருவாதிரை நட்சத்திரம், மூத்த பொண்ணு வந்து என்ன சொல்றான்னா வந்து லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் அப்படின்னு சொல்லி ஒரே ஜாதி. அது வந்து என்ன சொன்னா பிடிவாதத்தை வந்து அந்த குழந்தை தளர்த்த மாட்டேங்க, விட மாட்டேன். நான் ஒரே ஜாதியில தானே லவ் பண்ணேன், என்ன எதுக்கு நீங்க இந்த பண்றீங்க, எனக்கு நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். இந்த அம்மா வந்து இல்லை, நான் வந்து ஒழுக்கமா வளர்ந்துட்டு என் பிள்ளை இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது. கடைசியில என்ன கொண்டு உள்ள இழுத்து விட்டாங்க. சரி பண்ணி விட்டுட்டேன். சரி பண்ணி விட்ட பிறகு என்ன செஞ்சுட்டான், ரெண்டு வருடங்கள் குழந்தை இல்லை, ரெண்டு வருடங்கள் குழந்தை இல்லை. அப்ப ரெண்டு வருடங்கள் குழந்தை இல்லை என்ன பிறகு அதற்கு பிறகு அதுக்கு ஒரு வழி பண்ணி வந்து இப்ப குழந்தை கன்சீவ் ஆயிருக்கு. இருப்பினும் அந்த தாய் தன்னுடைய குழந்தை உண்டாகி இருக்கிறது, பெங்களூர்ல இருக்குது. அந்த தாயால் போய் வந்து அந்த பெற்ற குழந்தைக்கு வந்து என்ன சொன்னான்னா, அந்த பிரிலிமினரி ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய தாய் இருந்து வந்து ஒரு சமைச்சு கொடுக்குறோம், சமைச்சு கொடுத்தா எல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத போய் செய்ய முடியல. இதுதான் லவ் மேரேஜோடைய அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல, சுவாதி நட்சத்திரத்துல, சதய நட்சத்திரத்துல அம்மா இருந்து, அப்பா இருந்து, கூட பிறந்த தங்கச்சி இருந்து, அக்கா இருந்து, தம்பி இருந்து லவ் மேரேஜ் நடந்ததுன்னா அந்த லவ் மேரேஜ் விளங்காது, நல்லா இருக்காது. அந்த குழந்தைக்கு அதோடைய வாழ்க்கை வந்து அந்த குடும்பத்தோடைய ஒரு அனுகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காது. ஏன்னா ராகு என்று சொன்னால் முன்னோர்கள். இந்த ராகுவோடைய நட்சத்திரத்துல வீட்டுல பிறந்துட்டு வந்து அங்க இருக்கிற குழந்தை, அந்த குழந்தைகள் இந்த மாதிரி பண்ணியது என்று சொன்னால் இந்த ராகு என்று சொல்லக்கூடியது ஆசீர்வாதத்தை கொடுக்காது, அமங்கலத்தை கொடுக்கும், ஊனத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் கண்ணாடி கண் முன்னாடி இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த ஜோதிடத்துல வந்து ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு கண் முன்னாடி பார்த்து தான் இந்த சுவாதி நட்சத்திரத்தில், இந்த ராகுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றேன். பரிச்சித்து பாருங்கள், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், அதுல மாற்றம்லாம் கிடையாது. அதற்கு அடுத்து வருடம் ஒரு முறை கண்டிப்பாக என்ன சொன்னான்னா திருநள்ளாறு கண்டிப்பாக போயிட்டு வரணும். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வருடம் ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வரணும். கண்டிப்பாக நல்லா இருக்கும். தொழிலில் பிரச்சனை வராது, ஆயிலில் பிரச்சனை வராது, ஊனமான தோஷங்கள் வராது, ஊனமான குழந்தைகள் பிறக்காது. இல்லைன்னா ஊனமான குழந்தைகள் பிறப்பதற்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதற்கு முன்னாடி என்ன செய்யணும்? ஒரு வீட்டில் வந்து ராகுடைய நட்சத்திரத்துல போய் அப்பா இருக்காரு, அம்மா இருக்காரு, குழந்தைய கன்சீவ் ஆயிருக்கு, குழந்தை கன்சீவ் ஆயிருக்குன்னா குழந்தை கன்சீவ் ஆகி பெறுகின்ற வரை அந்த குழந்தை வந்து ஊனமாக ஆகக்கூடாது என்பதற்குண்டான கற்பகாம்பிகை மந்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த கற்பகாம்பிகை மந்திரத்தை அந்த குழந்தை கன்சீவ் ஆனதுல இருந்து சொல்லணும். நல்லபடியா குழந்தை பிறக்கும், வேற வழி இல்லை. கற்பகாம்பிகை மந்திரங்கிறது வந்து என்ன சொன்னான்னா நல்ல அற்புதமான மந்திரம். அந்த மந்திரம் வந்து என்ன சொன்னா கன்சீவ் ஆகிறதுக்கும் பயன்படுத்தலாம். கன்சீவ் ஆன குழந்தைகள் வந்து என்ன சொன்னா நல்லபடியாக பேர்காலமாகி குழந்தைகள் ஊனம் இல்லாமல் பிறக்க வைப்பதற்கும் அந்த தாய் வந்து என்ன சொல்றான்னா அந்த கன்சீவ் ஆயிருக்கிற தாய் அந்த மந்திரத்தை சொல்லணும். அது ஒரு அற்புதமான மந்திரம். என்னால் இதெல்லாம் டிஸ்பிளேல போட முடியல. அந்த மந்திரம் ஹே சங்கர ஸ்மரகர பிரமதாத நாத மன்னாத சரம்ப சசிதூடின் ஹர திரிசூலின் சம்போ சுக பிரசவ கிருத்வமே தயாலே ஹே மாதவி வலேச பாளையமாம் நமஸ்துதே. யாரு என்னடா இப்படி பேச சொல்ற, எப்படிடா கண்டுபிடிக்கணும்? கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் படிச்சது, படிச்சு படிச்சு மனப்பாடம். ஹே சங்கர ஸ்மரகர ஸ்மர ஸ்மர ஹர பிரம்மதாத நாத மன்னாத சரம்ப சசிசூட ஹர திரிசூலின் சம்போ சுக பிரசவ கிருத்பவமே ஹே தயாலே மாதவி வலேச பாளையமாம் நமஸ்துதே. இவ்வளவுதான். அவன் சொன்ன மாதிரி சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நமக்கு எந்த மந்திரம் திடீர்னு வந்து கார்ல போகும்போது சார் இந்த மந்திரம் புரியலையம்மாங்க, உடனே சொல்லுவேன். அப்படியே படி அப்படியே சொல்லி சொல்லி வந்து இது வந்ததுதான். அதனால சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக யானை முடி மோதிரம் போடும். ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அல்லது ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை யானை இருக்கிற கோயிலுக்கு போய் யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கி யானை பாகனுக்கு வந்து வேஷ்டி துண்டு கொடுங்க, யானைக்கு இருபத்தோரு நாட்டு வாழைப்பழம் கொடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்றேன்னா உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். எப்பயுமே சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வீட்டில் வந்து விநாயகர் பெருமானுடைய படத்தை வைத்து வழிபாடு பண்ணலாம். யானை படங்களை மரப்பொம்மையால் செய்யப்பட்ட யானை பொம்மைகளுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தனம் குங்குமம் வைத்து வழிபாடு பண்ணலாம். ஒரு இரும்பு விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் போட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், தொழில் சிறப்பாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் சுவாதி நட்சத்திரத்தில் போய் தொழிலில் ஒரு பெட்டெல்லாம் நடக்கும், அது பிரச்சனை இருக்க, அதெல்லாம் கடந்தான் வரணும். அப்ப இதுதான் ஜோதிட விதி. அதனால சுவாதி நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம். ஆனால் அந்த அதுல வந்து அந்த குடும்பத்தில் லவ் மேரேஜுக்கு not allowed.
அலௌடு. அது கர்மா. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கர் லவ் மேரேஜ் வந்து சிறப்பாக இல்லாமல் பெரிய அந்த பண்ண குழந்தைகள் வந்து பெரும் பாடுபட்டு சங்கடங்களை வந்து அனுபவிக்கும் என்பது சாஸ்திரம் சொல்கிறது. இது அனுபவ உண்மை. இதில் எந்த வித மாற்றமும் கண்டிப்பாக கிடையாது. அதனால இதெல்லாம் ஜோதிட விதிகள். அதனால சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்து திருநள்ளாறு போகணும், திருக்கடையூர் போகணும். அமாவாசை என்று திருக்கடையூர் போனீங்கன்னா உங்க விதியை மாத்திக்கிடலாம். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி அபிராமி அந்தாதி பாடல்களை நன்றாக சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய அற்புதமான பாடலை டெய்லி போட்டு கேளுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றம் வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.